வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பாசிட்டிவான ஒரு க்ளோசிங்கை போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி 50 ஒரு 97 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பேங்க் நிஃப்டி வெறும் 10 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கம் தான். நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணதை விட ஸோ ஓரளவு முன்னேறி தான் இன்னைக்கு பேங்க் நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் ஒரு ஃப்ளாட்டான க்ளோசிங் பேங்க் நிஃப்டியில் வந்து ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டை நிஃப்டி 50யை தூக்கி நிறுத்தினதே ஐடி பங்குகளாக தான் இருக்குது. ஆஃப்டர்நூனே நம்ம பார்த்தோம், எண்ட் ஆஃப் the டேலையும் ID பங்குகள் எந்த விதமான ஒரு இறக்கமும் கொடுக்காம மார்னிங் என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததோ அதே ஒரு பெர்ஃபார்மன்ஸை க்ளோசிங் வரைக்கும் கொடுத்து நிஃப்டி 50யை காப்பாற்றிருக்குன்னே சொல்லலாம். அது போக மற்ற செக்டார் கிட்ட இருந்து பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லைனாலும் ஒரு நாள் IT sector, இன்னொரு நாள் இன்னொரு ஒரு செக்டார் அப்படிங்கிற போக்கில் நிஃப்டி 50யை ஏதோ ஒரு செக்டாரை வச்சு தூக்கி நிறுத்திட்டு இருக்காங்கிறத நம்மளால் விசிபிளாக வந்து பார்க்க முடியுது. ஸோ நாளைக்கு என்ன செக்டாரை வச்சு நிஃப்டி 50யை நிறுத்துறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம மார்க்கெட்டில் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எஃப்ஐஎஸ் பார்க்கும்போது ஒரு 2400 கோடிக்கு இன்னைக்கு டேல விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இவங்க தான் நிஃப்டியை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். 3176 கோடிக்கு பை பண்ணி ஒரு அருமையான ஒரு சப்போர்ட்டை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எஃப்ஐ நெகட்டிவாக இருக்கிறது நம்ம தொடர்ந்து வந்து கவனிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ என்னதான் வந்து இண்டெக்ஸை கீழே விழுகாமல் இவங்க காப்பாற்றினாலும் ஸோ ஒவ்வொரு பக்கமும் லார்ஜ் கேப் பங்காக இருக்கட்டும், இல்லை நல்ல குவாலிட்டியான பங்குகளாக இருக்கட்டும், நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் நான் பல ஆப்பர்ச்சுனிட்டிஸை இதுக்கு முன்னாடி கன்சிடர் பண்ண அதை பற்றியான அப்டேட்டும் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பழைய வீடியோ நீங்கள் இப்போ ரீசெண்டாக போஸ்ட் பண்ண வீடியோவை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு அதிலேருந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ ஃபர்தராக சில பங்குகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேடாரில் இருக்குது. ஸோ அதையும் ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். பட் கொஞ்சம் இன்னும் வந்து ஒரு நல்ல ப்ரைஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மேபி வந்ததுன்னா ஸோ அந்த இடத்துலையும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வரும்போது கண்டிப்பாக அதை பற்றி என்னென்ன பங்குகள்ங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதலாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி பேப்பர் மாதிரி காற்றுல பறந்த பேப்பர் ஸ்டாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எல்லா பேப்பர் ஸ்டாக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. அதில் ஜேகே பேப்பர் ஒரு 14%, வெஸ்ட் கோஸ்ட் ஒரு 11, டிஎன்பிஎல் ஒரு 16% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னும் என்னென்ன பேப்பர் ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேயில் அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னு பார்க்கும்போது இப்போ இந்த பேப்பர் போர்டை வந்து இம்போர்ட் பண்ணும்போது அதில் மினிமம் இம்போர்ட் ப்ரைஸை வந்து கவர்மெண்ட் இப்போது போட போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ சீப்பாக வந்து ஃபாரின்லேருந்து குறிப்பாக இந்தோனேஷியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுனால லோக்கல் கம்பெனிஸ் வந்து பாதிக்கப்படுறதா ஜூலை மாதம் இந்த பேப்பர் கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஒரு புகாரை வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஆக்ஷன் வந்து நடந்திருக்கு. இதனால் இந்த பேப்பர் பங்குகள் எல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் என்ன ஒன்றுனா இந்த பேப்பர் பங்குகளுக்கு முன்ன இருந்த காலம் மாதிரி இப்போ இல்லை. ஸோ இதை வந்து ஒருக்க நம்மளே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஜேகே பேப்பர் அண்ட் இந்த வெஸ்ட் கோஸ்ட் இது ரெண்டும் தான் வந்து நம்ம ப்ரீவியஸாக வந்து ஃபோக்கஸ் பண்ண பங்கு. ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்த பங்குகள் இந்த ரெண்டு பங்குகளும். இப்போ இந்த ரெண்டு பங்குகளும் அகெயின் ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு திரும்ப ஒரு நல்ல ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த டைம்ல நமக்கு ஒரு ஆபத்து இல்லாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பேப்பர் ஸ்டாக்ல இருக்கா? இது வந்து பலரோட கேள்வியா இருக்கு. இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனை நான் இப்போ பார்த்தேன் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி. ஸோ அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், ஸோ பேப்பர் ஸ்டாக்கை பற்றி. ஸோ இப்போது பேப்பர் ஸ்டாக்குக்கு பழைய மார்ஜின் இல்லை, ரெவன்யூவில் பெரிய ஒரு க்ரோத் இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை வந்து கவர்மெண்ட் பண்ணியிருக்கு. இதனால என்ன ஒரு பெனிஃபிட் வருங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸ்டாக்கோட பிஇ மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த பங்குகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு சரியான ஒரு காரணமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா பல பேர் எதுக்கு புக் வேல்யூ எங்கே பார்க்கணும், ஏன் பார்க்கணும், என்னன்னே தெரியாமல் ஸோ எந்தெந்த பங்குக்கோ புக் வேல்யூவை போய் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ புக் வேல்யூவை ஃபினான்ஷியல் பங்குக்கு பாருங்கன்னா இருக்கிற எல்லா பங்குக்கும் புக் வேல்யூ அதிகம், புக் வேல்யூ அதிகம் தான் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஸோ அவங்கள வந்து பழக்கிறாங்க வெறும் புக் வேல்யூ பிஇ ரேஷியோ அப்படின்ட்டு. பட் இது ரெண்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கை வந்து பிடிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை இல்லை. இதை தொடர்ந்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் வந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த புக் வேல்யூ பற்றி சந்தேகம் இருந்ததுனாலும் ஸோ இதுக்கு முன்னே போஸ்ட் பண்ண வீடியோவை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அதில் டெஃபினட்டாக வந்து ஐடியா கிடைக்கும். மேபி இன்னும் டவுட் இருந்ததுன்னா நம்ம அப்கமிங் வீக்ஸ்லையும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ அதனால் ஜஸ்ட் பிஇ இது கம்மியாக இருக்குன்ட்டு நம்ம வாங்க முடியாது. ஏன்னா இன்னும் இவங்களுடைய மார்ஜின் பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு ஏறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக ஸோ துரத்தி பிடிச்சி முன்னாடி விழுக வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ எல்லா பங்குகளுமே பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4 குவார்ட்டராகவே ரொம்பவே மார்ஜின் ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெவன்யூவில் வளர்ச்சி போதுமான அளவுக்கு இல்லை. அதனால் இந்த கம்பெனிஸில் இன்னும் இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக புரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரி ஷேரோட ப்ரைஸ்லையும் அந்த அளவுக்கு ஒரு கரெக்ஷன் எல்லாம் வந்து ஏற்படலை. மேபி ஃபியூச்சரில் ஏற்படலாம். இதே வேல்யூவேஷன் சஸ்டெயின் ஆகுறது ரொம்ப கஷ்டம். அதனால் தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம், என்னென்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஒன்ஸ் நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது இந்தியாவோட ஜெர்சி ஸ்பான்சர் யார் யாரெல்லாம் வந்து நமக்கு ஸ்பான்சர் பண்ணாங்களோ அந்த கம்பெனி எல்லாமே இப்போது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து இப்போ பெரிய அளவுக்கு பலராலும் அது பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த ஹர்ஷ் கோயங்கா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுடைய கம்பெனியோட ஸ்திரத்தன்மையை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்தியாவோட ஜெர்சிக்கு வந்து நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுங்கள், இந்தியா டீமுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப வந்து கிண்டலாக தான் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா சகாரா இதுக்கு முன்னாடி பண்ண கம்பெனி, ஸ்பான்சர் பண்ண கம்பெனி முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஸ்டார் இருந்தது முடிஞ்சு போச்சு, மைக்ரோமேக்ஸ் இருந்தது முடிஞ்சு போச்சு, பைஜூஸ் இருந்தது அதுவும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ ட்ரீம் 11, ஸோ ட்ரீம் 11 ஸ்பான்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிசிசிஐக்கு இருந்த ஒரு ஒப்பந்தத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. 26 வரைக்கும் ட்ரீம் 11ஓட ஒப்பந்தம் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடியே இவங்களுடைய ஒப்பந்தத்தை 2 பேரும் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் ஐபிஎல்லையும் பார்த்தீங்கன்னா ட்ரீம் 11 இந்த ஸ்பான்சர்ஷிப்பை பண்ணாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து வந்திருக்கு. ஏன்னா பண்ணக்கூடாது. ஸோ எந்த யாரும் வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு ரூல்ஸை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த கம்பெனியும் முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒரு கிண்டலாக சொன்னாலும் கூட வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஒரு டைமில் மைக்ரோமேக்ஸ் ஓஹோன்ட்டு இருந்தது. ஸோ மைக்ரோமேக்ஸோட ஃபோனை பலரும் யூஸ் பண்ணாங்கன்னா, ஸோ அவங்களால அடுத்த கட்டத்தை நோக்கி வளர முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ மேபி அவங்க ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம். எதுவும் பண்ணாமல் இருந்தால் இந்நேரம் இந்தியாவில் இந்த மைக்ரோமேக்ஸ் ஒரு பெரிய பிராண்டாக இருந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. பட் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு தவறுனால ஸோ இடத்த விட்டு போகிறாங்க. அதுக்கு நம்ம இந்தியா ஜெர்சி மேலே பழியை போட்டு ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ பார்ப்போம் அடுத்தது யார் வராங்க, அவங்கள என்ன கிரிட்டிசைஸ் பண்ண போகிறாங்கன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ Tata capital இப்போ unlisted மார்க்கெட்டில் ஒரு 20% வந்து இந்த ஷேர் கரெக்டாக இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இப்போது ஒரு 795 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த Tata capital வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 20% வந்து ட்ராப் ஆகும் அப்படின்ட்டு அனலிஸ்டெல்லாம் வந்து வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதோட ஹை பார்க்கும்போது 1195 ரூபா வரைக்கும் இருக்குது. இதோட நல்ல லோன்னு பார்த்தா ஒரு 400 ரூபா கிட்ட வரைக்கும் இருக்குது. ஸோ திரும்ப ஒரு நல்ல இறக்கத்தை கொடுக்குமான்னு பார்க்கணும். ஒரு நண்பர் கூட வந்து கேட்டிருந்தார். ஸோ இப்போ இதை அன்லிஸ்டடில் யாராச்சும் வாங்கியிருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் தானே கிடச்சிருக்கும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து நஷ்டம் தான் வந்து கிடச்சிருக்கும். ஸோ இந்த அன்லிஸ்டட்லலாம் போயிட்டு நம்ம தேவையில்லாத ஒரு ரிஸ்கே எடுக்கக்கூடாது. லிஸ்டட் மார்க்கெட்டில் ஸோ கண்ணுக்கு எதிராக இருக்குது, இந்த இடத்துல பல வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குது. ஸோ அதையே நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே போதுமான ஒன்றா நான் பார்க்குறேன். நம்ம போய் unlisted மார்க்கெட்டில் தேவையில்லாத ஒரு ரிஸ்க் எடுத்து நம்ம பெரிய ஒரு மல்டி பேக்கர் ரிட்டர்ன் பார்த்து பெரிய ஒரு பணக்காரன்லாம் ஆக போகிறதில்ல. ஸோ நம்ம ஒரு சின்ன இன்வெஸ்டர், நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணுறது சரியானது. நம்மளால் பெரிய லாஸ் எல்லாம் வந்து தாங்க முடியாது. ஸோ என்னைக்கு லிஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லவும் முடியாது. அதனால் தேவையில்லாமல் இந்த unlisted மார்க்கெட் பங்குகள் எல்லாம் பார்க்குறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியானது இல்லை. நான் அதெல்லாம் வந்து பண்ணுறதும் இல்லை. ஸோ அதனால் இங்கே டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இப்போது இந்த பீக்கில் யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு லாஸாக இருக்கும். மேபி இதெல்லாம் முன்னாடியே யாராச்சும் ஒரு லோ ப்ரைஸில் வாங்கியிருந்தால் அவங்க ஸ்டில் பார்த்திங்கன்னா இந்த மேபி ரொம்ப டவுன் ஆனாலும் ப்ராஃபிட்டாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் என்ன இருந்தாலும் நம்ம unlisted மார்க்கெட்டில் பங்குகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. இன்னொன்று, ஒரு ராயல் கேர் இந்த கோயம்புத்தூரில் ஒரு நல்ல பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். அதோட ஷேர் ப்ரைஸ் ஒரு 130 ரூபா கிட்ட வந்து அன்லிஸ்டடில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் கூட வந்து அதை டிஸ்கஸ் பண்ணேன்னா, நான் டிஸ்கஸ் பண்ணேன்னு சொல்கிறேன். அதை வந்து நான் செக் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ யாரும் வந்து ராயல் கேரில் வந்து ரிலேட்டிவ் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அதை செக் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு நண்பர் கமெண்ட் போட்டிருந்தாரு. ஸோ இந்த ராயல் கேர் வந்து unlisted மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸில் ட்ரேட் ஆகுது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நானும் போய் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம ஃப்ரீயாக விடுறதை தவிர வேறு வழி இல்லை. ஸோ மார்க்கெட்டில் என்னென்ன ஷேர் ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மேபி அது என்னைக்கு லிஸ்ட் ஆகும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பலரும் இப்போ இந்த இடத்துலையே வாங்கிட்டு விற்க முடியாமல் லோவர் சர்க்கியூட் அடிக்கும் போதே ரொம்ப வந்து ஐயோ இது எப்படி விற்கிறது என்ன பண்ணுறதுங்கிற ஒரு கவலை பலருக்கும் இருக்கும். பட் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே இன்னும் வந்து பெரிய அளவுக்கு வந்து இருக்கும். அதனால் இந்த unlisted ஷேர் நமக்கானது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு ஸோ நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஹைதராபாத் ப்ராஜெக்டில் ஒரு 1000 கோடி மதிப்பிலான ஹவுசிங் யூனிட்டை வந்து விற்றுருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது காட்ரேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. பட் இப்போ வரைக்கும் சப்போர்ட்லேருந்து லைட்டாக ஒரு அப்சைட் மொமெண்டமாக வந்து கொடுத்துருக்கு. ஸோ தொடர்ந்து பார்ப்போம் ஒரு நல்ல மொமெண்டம் இதில் ஏற்படுமான்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த ஃபெஸ்டிவ் சீசன் அது போக பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கட்டு இதெல்லாம் பேஸ் பண்ணி ஸோ இங்கே எங்கெங்கே வந்து என்னென்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கார் லோன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்பிஐ ஓரளவு பெட்டராக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஒரு பேங்க் இருந்தது, அதுவும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க்கு. ஸோ அந்த பிஎஸ்யூ பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு கம்மியான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் எஸ்பிஐ பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 8லேருந்து ஒரு 9% வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பார்த்தீங்கன்னா, சாரி 8.95லேருந்து 9.90 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயில் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் இன்கம் 3 லட்சம் வருஷத்துக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒன்று போட்டிருக்காங்க. HDFCயில் 9.4% வரைக்கும் இருக்குது. பட் இங்கே எங்கே வந்து கம்மினா பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவில் கார் லோன் இன்ட்ரெஸ்ட் வந்து வெறும் 7.7 தான் இருக்குது. சிபில் ஸ்கோர் 800க்கு மேலே இருந்ததுன்னா ஸோ இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்குறதா சொல்கிறாங்க. பட் நான் வந்து 22ல் வந்து இந்த கார் லோன் வாங்கினேன், 8.15 என்னுடைய கார் லோன் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா போயிட்டு தான் இருக்குது. அதை க்ளோஸ் பண்ணலாம். ஆனால் இந்த வெறும் 8.25 கூட இல்லை, அதுக்கும் கம்மியாக வாங்கின ஒரு வட்டி விகிதத்துக்காக அந்த லோனை க்ளோஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் அது சிறப்பான ஒரு ஐடியாவாக இல்லை. அதனால் அந்த லோனை இன்னும் நான் வந்து கேரி ஃபார்வர்ட் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது பாட்டுக்கு போகட்டும், அது பெருசாக கட்டுற மாதிரியே எனக்கு தெரில. நம்ம பாட்டுக்கு ஏதோ மாதம் மாதம் வந்து பே பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்குது. பட் நமக்கு அதை விட ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளால் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த லோனை க்ளோஸ் பண்ணணுங்கிறது ஒரு முக்கியத்துவம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. பட் வேண்டாம் அப்படின்னு எனக்குலாம் ரிஸ்க்கு, லோனே வேண்டாம்னா அவங்களாம் வந்து க்ளோஸ் பண்ணுறது தான் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஐடியாவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ கோல் இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. கோல் இந்தியா பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் கூட ஒரு MOU sign பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா அந்த ஸ்டேட்டில் ஸோ இவங்க மினரல் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பல இடத்துல வந்து இவங்க இந்த மினரல் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண போகிறதா டேட்டா வந்துட்டே இருக்குது. பட் எதுவும் வந்து இன்னும் சக்ஸஸ் ஆன மாதிரி எந்த செய்தியும் வரல. வருமா அப்படிங்கிறத தொடர்ந்து நானும் கவனிச்சுட்டே இருக்கேன். மேபி வந்ததுன்னா அந்த டைம் கோல் இந்தியா ரீரேட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. பட் அந்த ரீரேட் ஆகிறதுக்குள்ளே நமக்கு ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த கோல் இந்தியாவில் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிக் பில்லியன் டே அவ்வளோதான், தீபாவளி வரப்போகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே தீபாவளி வருது. ஸோ பிக் பில்லியன் டே, அதுக்கப்புறம் அமேசான் கிரேட் ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி எல்லாமே வந்து வரப்போகுது. ஸோ ஆஃபர் பறக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் எந்த ஒரு ஆஃபரும் இருக்காது, கொஞ்சோண்டு வந்து கம்மி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா போன வருஷமே இந்த சேல்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே டிசப்பாயிண்டடாக இருந்தது. சில இடத்துல மட்டும்தான் ஆஃபர், ஐஃபோனு, அடுத்தது இன்னும் சில முக்கியமான திங்ஸுக்கு மட்டும் ஆஃபரை வந்து கொடுத்துருந்தாங்க. எசென்ஷியல் பொருட்களுக்கெல்லாம் பெருசாக எந்த ஒரு ஆஃபரும் வந்து இல்லாமல் தான் இருக்குது. இப்போது இந்த ஒரு சேலை முன்னிட்டு 2.25 லட்சம் பேரை புதுசாக வந்து வேலைக்கு எடுக்க போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபெஸ்டிவ் சீசனை முன்னிட்டு வந்து புதுசாக ஆள் சேர்க்க போகிறாங்க. மேபி இந்த ஃபெஸ்டிவ் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் துரத்தி விட்டாலும் துரத்தி விட்டுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து ஆர்டர்ஸ் வந்து குமிச்சிட்டே இருக்கும். அதை வந்து சப்ளை பண்ணுறதுக்கு ஆட்கள் வேணும். எப்படியோ ஒன்று இடப்பட்ட டைமில் யாராச்சும் பார்ட் டைம் வேலைக்கு போகணும் அப்படின்னுலாம் வந்து நினைப்பாங்க. அவங்களுக்கு இது பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நான் இந்த மாதிரியான பார்ட் டைம் ஜாப்பெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அந்த டைமில் நம்ம அந்த பார்ட் டைம் ஜாப்பெல்லாம் பண்ணும்போது. பட் இப்போ அதுக்கான நேரம் இல்லை. ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு வந்து இழுத்துருது. நம்ம முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நைட்டெல்லாம் வந்து ஆயிரும். ஸோ ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி சீக்கிரமாக வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். ரீசன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் லீவ், அதனால தான் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது, அதனால் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிவிட்டு வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் சீக்கிரம். அதனால் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, ஸோ சீக்கிரமாக போட்டீங்க, இதே மாதிரி டெய்லி போடுங்கன்ட்டு. ஸோ டெய்லி போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வந்து குறைவு. ஏன்னா திரும்ப வந்து நம்ம சிஸ்டமில் உட்காந்தாச்சுன்னா அடுத்தது அந்த வேலையே நமக்கு சரியாக இருக்கும். ப்ரெஷரை போட்டு நம்ம மைண்டுக்குள்ளே அப்படியே போட்டு திணிப்பாங்க. பட் என்ன பண்ணுறது, நமக்கு வேலை வேணும். ஸோ அதனால் கொஞ்ச நாள் அப்படியே வந்து நம்ம அந்த வேலையை கண்டினியூ பண்ணி கொண்டு போவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போடுறதுக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் மக்களே.